அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, திண்டுக்கல் மாவட்டம் பழனிங்க. ஸ்ரீ அருள்மிகு தண்டாயுதபாணி மலைக்கோவிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் தள்ளி பொள்ளாச்சி டு திண்டுக்கல் நான்கு வழிச்சாலைக்கு மேலே நின்றுட்டுருக்குறேங்க. இப்போ என்ன அப்படின்னா, இந்த நான்கு வழிச்சாலையிலிருந்து ரொம்பவுமே பக்கத்துலைங்க, ஒரு ஐம்பது அடி டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த விலையில் ஒரு ரெண்டு ஏக்கர் அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கக்கூடிய பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பசுமை வழிச்சாலையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஐம்பது அடி தூரத்துலேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் தெரியக்கூடிய இடம் தானுங்க. அந்த க்ரீன் கலர் வீடு இருக்கு இல்லைங்களா, அந்த ப்ராப்பர்ட்டி தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. என்ன இந்த ப்ராப்பர்ட்டியில் இன்றைக்கி ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏரியா விற்கிற மார்க்கெட்டுக்குங்க, இந்த ரோடு அப்ரோச்சில் இருக்கிற மார்க்கெட்டுக்கு ரொம்ப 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 சீப்பான ரேட்டுக்கு வந்து அந்த ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதுக்காகத்தான் இன்றைக்கி வந்திருக்கிறோமுங்க. வாங்க பூமிக்குள்ளே போய் பார்க்கலாங்க. இதுதானுங்க ப்ராப்பர்ட்டி, ரெண்டு ஏக்கராங்க. இதுவும் மெயின் ரோடு பேஸுங்க. மெயின் ரோடு பேஸுங்க. பசுமை வழிச்சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஐம்பது அடி தான் வருங்க. கிழமைக்கு நீளத்தில் அருமையான செம்மண் பூமிங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சைட்டு போடுறதுக்குமே சூட்டபிள் ஆகுங்க. அதே நேரத்தில் விவசாய பர்பஸ்க்கு சூட்டபிள் ஆகுங்க. நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டு முப்பது சென்ட்டாக ஃபார்ம் லேண்டாவாக பிரித்து விற்கிறதுக்கும் இது சூட்டபிள் ஆகுங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு பைபாஸ் ரோடு ரொம்பவுமே பக்கத்துலேயும் இருக்கிறதுனால ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு சூட்டபிள் ஆகுங்க, கம்பெனி பர்பஸ் சூட்டபிள் ஆகுங்க, ஒரு வேர் ஹவுஸு குடோன்னு அந்த மாதிரி கட்டுறதுக்கு சூட்டபிள் ஆகுங்க. நீங்கள் கட்டி வாடகைக்கு இது விடுற மாதிரி இருந்தாலுமே இது சூட்டபிள் ஆகுங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஸ்கூலுக்கு இது இன்ஸ்டியூஷனுக்கு இது கட்டுற மாதிரி இருந்தாலுமே இது சூட்டபிள் ஆகுங்க. இந்த மாதிரி ஒரு அனைத்து விதமான பயன்களுக்குமே இது வந்து சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ரீசேலுக்கு வந்து அருமையான ப்ராப்பர்ட்டி, மிக மிக குறைந்த விலைங்க. இந்த பைபாஸ் ரோட்டில், இந்த பைபாஸ் ரோட்டுக்கு பக்கத்தில் இந்த மெயின் ரோட்டில் இந்த மாதிரி விலைக்கு இல்லைங்க. இதனோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஒரே கோடி தானுங்க. ஒரு ஏக்கரா வந்து ஒரே கோடி தான் ஃபைனல் ரேட் கேட்குறாங்க. டோட்டல் ரெண்டு ஏக்கராங்க.
இது சென்ட்டாக பிரிக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் அந்த ரேஞ்சுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குதுங்க. அதனால் வந்து இது அருமையான வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இது வந்து அருமையான வாய்ப்புங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க நண்பர்களே. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா Water sourc நல்லாவே இருக்குங்க. நிலத்தடி நீர் நல்லாவே இருக்கக்கூடிய இடம்ங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா விவசாயம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒரு ஃப்ரூட்ஸ் ஏரியாங்க. கொய்யா சாகுபடி, மாதுளை சாகுபடி, பப்பாளி சாகுபடிங்க, சப்போட்டா, நெல்லி சாகுபடி, அந்த மாதிரி அனைத்து விதமான ஒரு பல பலப்பயிர் சாகுபடி ஏரியாவுக்கு நடக்கக்கூடிய ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான வாய்ப்புங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.